நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ் நிலாவின் அன்பு வணக்கங்கள். டுடே 7:30 PMக்கு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய IPL 2024 match RR versus GT play பண்ணுறாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க அந்த ஒரு விஷயத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஸோ நான் இதிலே ஒரு சில ஐடியாஸும் சொல்லிடுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே நண்பர்களே, இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. டெலிகிராம் குரூப்பில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நம்ம ப்ரைம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம், நம்ம ப்ரைம் டீம்ஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங் தான் நம்ம ப்ரைமில் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், பார்த்து நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே நண்பர்களே, இப்போ வீடியோக்குள்ளே ஓகே. இப்போ RR versus GT, இப்போ ரெண்டு டீமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ RR வந்து மொத்தம் 4 மேட்ச் ப்ளே பண்ணி 4 மேட்சுமே வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் GT வந்து பார்த்தீங்கன்னா 5 மேட்ச் ப்ளே பண்ணி 2 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வின்னிங் ரேசியை வச்சு பார்க்கும்போது, ஏன்னா தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்கிற டீம் அடி வாங்குவாங்கன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். இப்போ லாஸ்ட்டு எஸ்டர்டே கூட சொல்லியிருந்தோம் பிபிகேஎஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் ஜஸ்ட்டு 2 ரனில் தான் தோத்தாங்க. ஸோ அதை வந்து ஒரு டிஃப்ரென்ஸாக, பெரிய டிஃப்ரென்ஸாக நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஓகே, இருப்பினும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மேட்ச்சில் RR சுயராக அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம கெஸ் பண்ணுறோம். ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜஸ் இருக்குது, ஜெய்ப்பூரில் தான் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னாலும் இன்னும் ஒரு சில பிளேயர்ஸ் ஜெய்ஸ்வால் மாதிரி பிளேயர்ஸ்லாம் விளையாடாமல் இருக்காங்க. ரியான் பராக் மாதிரி நல்லா ஃபார்மில் உள்ள பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. நல்லா பவுலிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 10 போல்ட்டு மாதிரி பவுலர்ஸ் இந்தியன் பேட்ஸ்மேனை ஈஸியாக விக்கெட் எடுப்பாங்க. இப்படி பல விஷயங்கள் அவங்களுக்கு சகல் மாதிரி பவுலர்ஸ் தொடர்ந்து விக்கெட் டேக்கிங்கில் இருக்காங்க. இப்படி பல்வேறு விஷயம் அவங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் இந்த ஒரு மேட்ச்சு நம்ம ஜிஎல்ல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து தான் ஆகணும். ஏன்னா தொடர்ந்து 4 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சு சுயர் அடிவுலருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் நம்மளுடைய கணிப்பு. ஸோ ஓகே, அப்போ எப்படி GT ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ GTயில் வந்து கேன் வில்லியம்சனை வச்சுருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா மைண்டில் வச்சுங்க. கேன் வில்லியம்சனை கண்டினியூ பண்ணாங்கன்னா சுயராக அவங்க வின் பண்ணுறதுக்கான நிறையா பாசிபிலிட்டி GTக்கு இருக்குது. ஏன்னா இந்த ஜெய்ப்பூர் பிச்லேயும் சரி, இந்த டீம்ஸ்க்கு எதிராகவும் சரி நல்ல ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஒரு 38 ஆவரேஜ் அந்த மாதிரி ஒரு 68லாம் 78லாம் அடிச்சிருக்காரு. ஸோ அந்த அடிப்படையில் கேன் வில்லியம்சன் டுடே மேட்ச்சில் ஒரு மேட்ச் வின்னராக இருப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒரு ஃபினிஷராக 2 பேர் இருக்காங்க, நான் கெஸ் பண்ணுறேன். அதில் ஒன்று டிவேட்டியா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நல்கண்டே. இதில் யாரை யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கணும். நல்கண்டை பொறுத்தவரை பேட்டிங்கில் இருப்பார்னு நினைக்கிறேன். பேட்டிங் சரி ஓகே, விஜய்சங்கர் மாதிரி பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. சரி ஓகே, இப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஓமர் சாய்க்கு போனாங்க அப்படின்னா அப்போ கொஞ்சம் ரிஸ்க்காக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் ரிஸ்க்காக ஓமர் சாயை பொறுத்தவரை ரீசன்ட் பெர்ஃபார்மன்ஸு கிரேட்டாக இருக்குது. இங்கே IPLல பெஸ்ட்டாக இல்லை இல்லையா? ஆனால் வந்து அவங்கள பார்த்தோம், நம்ம GT டீம்ஸை பார்க்கும்போது கொஞ்சம் அந்தளவுக்கு பெஸ்ட்டாக இல்லைன்னு தான் தோணும். இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பவுலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா GT டீம்ஸில் ரஷீத் கானோட ரெக்கார்டு ஆர்ஆருக்கு எதிராக வேறு லெவலில் இருக்குது. இப்போ லாஸ்ட் சீசனில் ஒரே ஒரு மேட்ச் ப்ளே பண்ணியிருந்தாங்க, 119இல் ஆல் அவுட் பண்ணியிருந்தாங்க. அதில் 3 விக்கெட் ஹால் ரஷீத் கான் எடுத்தார். ஸோ அதாவது அதே சமயத்தில் 2 ஆப்கானிஸ்தான் ஸ்பின்னர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்பின்னருக்கு மோஸ்ட் ஸ்ட்ரகிள்டு ஆகக்கூடிய டீம் தான் ஆர்ஆர். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ரஷீத் கான் அண்டு நூர் அகமது 2 பேர்கிட்ட யார்கிட்ட ஒருத்தரை மாட்டி தான் ஆகணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கெஸ்ஸிங். நூர் அகமது இருக்காங்க. நூர் அகமதுடைய ரீசன்ட் பெர்ஃபார்மன்ஸும் சூப்பர்ப்பாக தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நல்கண்டே, ஸோ நல்கண்டே ஓரளவு டீசென்ட் பேட்டிங் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துங்க, நல்ல ஒரு டீசென்ட் பவுலர் தான். ஸோ அதே சமயத்தில் இங்கே நூர் அகமதுடைய பெர்ஃபார்மன்ஸும் தொடர்ந்து 2 விக்கெட்டுங்கிறது கேரண்டீடாக இருக்குது, லீஸ்ட் பிக்கில் இருக்கார். இப்போ ரஷீத் கான் நூர் அகமதுகிட்ட தப்பிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நான் கெஸ் பண்ணுறேன். ஏற்கனவே ஒரு 2 மேட்ச் ப்ளே பண்ணியிருக்காங்க அந்த பர்டிகுலர் பிச்சில். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கொஞ்சம் பிச்சு ஸ்பின்னருக்கு ஆஃபர் பண்ணும். எப்படி ஒரு பிச்சாக இருந்தாலும் ரஷீத் கான் நூர் அகமது மாதிரி பவுலர் சூப்பராக பவுலிங் பண்ணுவாங்க. நூர் அகமது லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு எதிராகவும் பெஸ்ட்டாகவே பவுல் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்குது. அது மாதிரி ரஷீத் கானுக்கு அந்த எபிலிட்டி உண்டு. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஸோ இவங்களுடைய பவுலிங்கில் ஸ்பின்னர்ஸில் பெஸ்ட்டாக இருக்காங்க. ஃபாஸ்ட் பவுலிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜிடி சைடு உமேஷ் யாதவ் ஓரளவு டீசென்ட் இருக்குது. ஸ்பென்சர் ஜான்சன், இது கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும். ஸ்பென்சர் ஜான்சனுடைய ரீசன்ட் பெர்ஃபார்மன்ஸை எடுத்து பார்த்தோம்னா அந்த 5 விக்கெட் 4 விக்கெட் ஹால் அதிகமாக இருக்கும். அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கூட இந்த மேட்ச்சில் வெளிப்படுறதுக்கான நிறையா பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இப்படி நிறையா விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சுயராக ஜிடி வின் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கிறதா பார்க்குறேன். ஒரு ரீசன் தொடர்ந்து 4 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் தோப்பதற்கான ஒரு வாய்ப்பு, இது நம்ம எப்போவுமே கெஸ் பண்ணக்கூடியது. இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கேன் வில்லியம்சன், சில ஆப்கானிஸ்தான் ஸ்பின்னர்ஸ், ஸ்பென்சர் ஜான்சன் மாதிரி ஒரு ஆஸ்திரேலியன் சூப்பர் பவுலர், இப்படி இவங்க ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச் இருக்குது. நான் மிடில் ஆர்டரில் கொஞ்சம் பேட்டிங் ஸ்ட்ரகிள் ஆனாலும் டிவேட்டியாவுடைய பேட்டிங்கை பற்றி தெரியும், நல்லா ஃபினிஷராக சுயராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது விஜய் சங்கர் மாதிரி பேட்ஸ்மேன் கூட ஓரளவு டீசென்ட் பெர்ஃபார்மன்ஸ் திடீர்னு கொடுத்துடலாம். அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம கெஸ் பண்ணி தான் ஆகணும் ஜிஎல் வின் பண்ணணும் அப்படின்னா. இல்லை அதர்வைஸ் நீங்கள் வந்து அகைன் ஆர்ஆர் தான் வின் பண்ணுவாங்கன்னா இந்த பட்லர் மாதிரி பேட்ஸ்மேன் வந்து தொடர்ந்து இந்த பேக் டு பேக் செஞ்சுரிலாம் பட்லர் மாதிரி பேட்ஸ்மேன் ஐபிஎல் அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கூட நடக்கலாம். ரியான் பரக்கூடிய பேட்டிங் ரீசெண்டாக கிரேட்டாக இருக்குது, நல்லா பவர்ஃபுல்லான ஹிட்டிங். அது மட்டும் இல்லை அவருடைய ஃபார்ம் வேறு லெவலில் இருக்குது. லாஸ்ட் மேட்ச் மட்டும் தான் அவுட் ஆயிருக்காரு. ஸோ இந்த மேட்ச் ஓரளவு டீசென்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்னுடைய கெஸ்ஸிங்கை பொறுத்தளவில் அது மாதிரி ட்ரெண்ட் போல்ட்டோடைய பவுலிங், ஜகலுடைய பவுலிங், ட்ரெண்ட் போல்ட்டு இந்த அளவுக்கு பண்ணிட முடியுமா? ஸ்விங் கிடச்சிது அப்படின்னா வேறு மாதிரி செஞ்சிருவார். ஸோ அதனால் ஃபைனலாக நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம், ஜிடி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுதான் நம்மளுடைய கணிப்பு. ஓகே நண்பர்களே, மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.